aaha kalyanam சீரியல்ல ராஜேஸ்வரி கோடீஸ்வரிக்கு வீடியோ கால் பண்றாங்க. கோடீஸ்வரி யாரு ஃபோன் பண்றாங்க அப்படின்னே தெரியாம சொல்லுடி அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ராஜலட்சுமி அப்படிங்கிறது கோடீஸ்வரிக்கு தெரிஞ்சு பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எப்படியாச்சும் சூர்யாவையும் மகாவையும் ஒண்ணு சேர்த்து வைக்கணும். அதுக்காக தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன். ஆனா நடந்த பிரச்சனையினால நம்ம மகா சூர்யா மேல கோவமா இருக்கா. அவளை எப்படியாச்சும் சமாதானப்படுத்துறதுக்கு ஏதாச்சும் ஐடியா சொல்லு அப்படின்னு கேட்டுதான் நம்ம ராஜலட்சுமி கோடீஸ்வரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இத இந்த சித்ரா தேவியும் அனாமிகாவும் ஒட்டு கேட்டு அவ்வளவு சீக்கிரத்துல மகாவையும் சூர்யாவையும் சேர விடுவானா அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளாரியே நினைச்சுக்கிறாங்க. இங்க நம்ம அழகி பாப்பாவை கொஞ்ச நாளைக்கு அப்புறம் காமிக்கிறாங்க. ரூம்ல, அதாவது vijay யோட ரூம்ல தான் இருக்கு. அங்க அனாமிகா வந்து நம்ம அழகி பாப்பா கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அழகி பாப்பா பயத்துல அங்க இருக்கிற ஒரு பொருளை தள்ளி விட்டு உடைச்சிடுது. இதனால அழகிய அடிக்க போகுது அனாமிகா. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம vijay வந்து அழகிய காப்பாத்திடுறாங்க. இப்ப நம்ம சூர்யா மகாவை சமாதானப்படுத்துறதுக்காக பூஜையெல்லாம் ரூமுக்குள்ளாரே பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. பூஜை பண்றவரு ஒரே புகை மூட்டமா உருவாக்கி அதுல பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து மகாவுக்கு பயங்கரமா சிரிப்பு தான் வருது. மகா சிரிக்கிறத பார்த்து அப்ப நீ சமாதானம் ஆயிட்டியா அப்படின்னு சூர்யா கேட்க, சமாதானமெல்லாம் ஆக மாட்டேன், நீங்க இப்படிலாம் பண்ணா நான் எப்படி சமாதானம் ஆவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது ஐஸ்வர்யா அங்க வராங்க. ஐஸ்வர்யா எதுக்காக வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாப்பாவை காணோம் அப்படின்னு சொல்லி வராங்க. உடனே எல்லாம் வீடு ஃபுல்லாவே தேடி பார்க்குறாங்க. பாப்பா எங்கேயுமே காணோம். கடைசியில ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு ஃபோன் பண்ண போறப்ப தான் தெரியுது, அழகி பாப்பா அங்க டைனிங் டேபிளுக்கு அடியில போய் பதுங்கி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே மகா கண்டுபிடிச்சு, ஏன் இங்க போய் ஒளிஞ்சிருக்கியா அப்படின்னு கேட்க, இல்ல இல்ல நான் பயந்துகிட்டு தான் ஒளிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இதோட இன்னும் எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.